அநேக கிறிஸ்தவ குடும்பங்களில் ஒரு காரியத்தை நான் அடிக்கடி கேள்விப்படுவதுண்டு. என் குடும்பத்தை கட்ட முடியல, என் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க முடியல, ஏன்னா என் கணவன் சரியில்லை, கணவன் ஒத்துழைப்பதில்லை, இல்லை கணவன் சொல்வது என் மனைவி ஒத்துழைப்பதில்லை, இப்படி மற்றவர் மீது ஒருவருக்குள் பழிப்பது. ஆனால் ஒரு காரியம் தெரியுமா? தேவன் பார்ப்பதெல்லாம் ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி, அவனுடைய அல்லது அவளுடைய உத்தமத்தை பார்த்து அந்த தேவனை, அந்த குடும்பத்தை ஆண்டவரை உருவாக்குகிறார். ஆகவே முதல்ல இதில் நாம் விடுதலை ஆவோம். என் மனைவி சரியில்லை அல்லது என் கணவன் சரியில்லை, அதனால தான் குடும்பத்தை கட்ட முடியவில்லை என்று. மனைவியால் செய்ய முடியாத உத்தமமான ஒரு கணவன் இருந்தால் மனைவியால் செய்ய முடியாத குறைவை தேவன் நிறைவாக்குவார். உண்மையுள்ள ஒரு மனைவி இருந்தால் புருஷனால் செய்ய முடியாத குறைவை தேவன் நிறைவாக்குவார். அவருடைய மகிமைக்காக அவர் குடும்பத்தை கட்டுகிறார். உதாரணமாக நாம் இங்கே பார்க்கிறோம், ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம். நோவாவை பற்றி நமக்கு தெரியும். உண்மையும் உத்தமமாய் பின்பற்றினதே மனுஷன் அவர். தேவனோடு நடந்தவர், தேவனோடு சஞ்சரித்தவர் அவர். பார்த்தீங்கன்னா அவர் தேவன் உலகம் முழுவதையும் அக்கிரமத்து நிமித்தம் பாவத்து நிமித்தம் அழிக்க தீர்மானித்த பொழுது அவர் நோவாவிடம் சொன்ன காரியத்தை பாருங்கள். 6ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். நோவாவிடம் சொல்லுகிறார், நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழை உண்டாக்கு. நல்லா தியானித்து பாருங்கள். நீங்கள் அல்ல, நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழை உண்டாக்கு. அது என்ன காட்டுகிறது? நோவா, எனக்கு முன் நீ உத்தமன், எனக்கு முன் நீ நீதிமான். ஆகவே அவனை அந்த பேழையை கட்டும்படி சொன்னார். அதற்கு பிறகு தொடர்ந்து வாசித்து பாருங்கள். அந்த பேழையின் நீளம் என்ன, அகலம் என்ன, எத்தனை அறைகள், என்னெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி கீழ் பூச வேண்டும், எல்லாவற்றையும் ஆண்டவர் சொன்னார். அவர் ஆண்டவர் சொன்னபடியே அந்த பேழையை கட்டுகிறான். எதை காண்பிக்கிறது? எவ்வளவுதான் பிரச்சனைகள் பாடுகள் இருந்தாலும் ஆண்டவரின் வார்த்தையை மையமாக வைத்து குடும்பத்தை கட்டுவது. என்ன நடந்து பார்த்தீங்களா? 22வது வசனம், நோவா அப்படியே செய்தான். அதாவது ஆண்டவர் சொன்னபடியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். இதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார்.
ஒத்துழைக்காத மனைவி அல்ல, குடும்பத்தை கட்டுவதற்கு ஒத்துழைக்காத மனைவி அல்ல, புருஷன் அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனுஷன் அந்த குடும்பத்தில் கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தேவனுடைய வார்த்தையை மையமாக வைத்து அந்த குடும்பத்தை கட்ட தாகம் இருந்தால் அந்த மனுஷனின் நிமித்தம் அல்ல அந்த மனுஷன் நிமித்தம் தேவன் குடும்பத்தை அவருக்கு மகிமையாய் கட்டி அங்கே அவரை மகிமை அடைகிறார். சரி, மட்டுமல்ல, நாம் பார்க்கிறோம் ஏழாம் அதிகாரத்தை பாருங்க, 1வது வசனம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். பார்த்தீங்களா? நோவா, நீ உத்தமன், நீ நீதிமான், ஆனால் நீ கட்டின பேழைக்குள் நீ மட்டுமல்ல, நீயும் உன் வீட்டார் அனைவரும். பார்த்தீங்களா? நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். எந்த ஞாபகம் வருகிறது? அதாவது நீ ஒருவனும் எனக்கு முன் நீதிமான உத்தமனுமாயிருக்கிறார், ஆகவே உன் வீட்டார் முழுவதற்கும் உன் நிமித்தம் ரட்சிப்பு. உன் நிமித்தம் உன் வீட்டார் அனைவருமோ என் தேவனை அறிகிற அறிவில் வளருவார்கள். உன் நிமித்தம் என் பிரசன்னம் அந்த வீட்டுக்குள் இருக்கும். பார்த்தீங்களா? இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். உலகம் முழுவதும் எத்தனையோ லட்சம் ஜனங்களை தேவன் ஜலப்பிரளயத்தால் அழிக்கிறார். அதன் மத்தியில் ஒரே ஒரு மனுஷன் காண்கிறார். அவன் நீதிமானும் உத்தமனுமாயிருக்கிறான். தேவன் சொன்னபடியெல்லாம் செய்கிறான். ஆகவே இந்த நாட்களிலாவது நான் சொல்கிறேன், ஒரு குடும்பத்தை கட்டுவதற்கு தேவனுக்கு மிகப்பெரிய இடராக இருப்பது என்ன தெரியுமா? ஒருவருக்கொருவர் பழி போடுவது. தேவன் நீங்கள் புசிக்கக்கூடாது என்று சொன்ன கனியை ஏதேன் தோட்டத்தில் புசித்தார்கள். முதல் ஏவாள் வாங்கி புசித்தா, புருஷனுக்கும் கொடுத்தாள். ஆண்டவர் ஏவாளிடம் கேட்டவர் என்ன சொன்னா? அவள் முதலே சர்ப்பத்தை பழிக்கிறார், புருஷனை பழிக்கிறார். அதுக்கு பிறகு சர்ப்பம் பழிக்கப்பட்டது. அப்படி மாறி மாறி பழிக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், இவர்கள் அந்த தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்ட பிறகு தனியாக குடும்பம் நடத்தியிருப்பார்கள். அந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஏதேன் தோட்டத்தில் கற்றுக்கொண்ட அந்த பழி, ஒருவருக்கு ஒருவர் பழிக்க அந்த போடுகிற பழியை இங்கேயும் மாறி மாறி பழித்திருப்பார்கள். பிள்ளைகள் பார்த்திருப்பார்கள், ஓயாது தாயும் தகப்பனும் ஒருவர் பழித்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் நாவினால் பழித்தார்கள். என்ன நடந்தது? பிள்ளைகள் பட்டயத்தினால் பழி வாங்கினார்கள். காயின் தன் சகோதரனை பட்டயத்தினால் பழி வாங்கினான். ஆகவே இந்த நாட்களிலாவது ஆண்டவரே, இந்த குடும்பத்தில் உமது மகிமையை காண முடியவில்லை, இந்த குடும்பத்தில் சமாதானத்தை காண முடியவில்லை ஆண்டவரே, அதற்கு காரணம் என் மனைவி அல்ல, நான். அதற்கு காரணம் என்னுடைய புருஷன் அல்ல, நான் என்ற மனைவி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளட்டும்.
மத்தேயு மார்க் 10ஆம் அதிகாரம், மார்க் 10ஆம் அதிகாரம் இங்கே பார்க்கிறோம். 10ஆம் அதிகாரத்தில் ஒருவன் 17ஆம் வசனம் முதல் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து புறப்பட்டு வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அவர் உடனே 19ஆம் வசனம், அந்த பழைய ஏற்பாடின்படி அந்த பிரமாணத்தின்படி அநேக காரியங்களை அவர் சொல்கிறார். ஒன்றன் பின் ஒன்றாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாய், ஒன்றாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். பதிலை பார்த்தீர்களா? 20. அதற்கு போதகரே, இவைகளை எல்லாம் சிறு வயது முதல் நான் கை கொண்டேங்கிறாராம். ஆனால் அதற்கு பிறகு ஆண்டவர் சொல்கிறார், இவையெல்லாம் நீ கை கொண்டிருந்தாலும் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷங்கள் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா. அது கேட்டோம், என்ன ஆச்சா பார்த்தீங்களா? அவன் 22ஆம் வசனத்தை பாருங்கள், மனமடிந்து துக்கத்தோடே போய்விட்டான். இவன் யாரு? இயேசுவை தேடி வந்தான். அதான் முக்கியம். நித்திய ராஜ்யத்துக்காக இயேசுவை தேடி வந்தவன் மனமடிந்து, அவருடைய பதிலை கேட்டு மனமடிந்து போய்விட்டான். ஆனால் இன்னொருத்தன் இருக்கிறான் தெரியுமா? சகேயு. அநேகரை ஏமாற்றி ஜீவித்தவன் சகேயு. அதை நாம் லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் அதை 2ஆம் வசனம் முதல் நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், அந்த சகேயுவை அவனுடைய உத்தமத்தை கண்ட தேவன், ஒரு காலத்தை ஏமாற்றி வாழ்ந்தவன், ஆனாலும் அவனுடைய மனம் திரும்புதல் தேவனுடைய பார்வைக்கு ஆழமாக இருந்தது. நான் ஏமாற்றினதை ஏழைகளுக்கு நான் இரட்டிப்பாக கொடுப்பேன் போல, எவனை நான் ஏமாற்றினானோ அவனுக்கு நான் 4 மடங்காக திரும்ப கொடுப்பேன் என்று அவனுடைய இருதயத்தின் மனம் திரும்புவதை கண்ட தேவன் என்ன பண்ணார்? அவனை தேடி வருகிறார். சகேயுவை தேடி வருகிறார். மரத்தின் மீது காண்கிற அவனை, இறங்கி வா, இந்த நாள் உன் வீட்டில் நான் தங்க வேண்டும். என்ன நடந்தது பார்த்தீர்களா? 8வது வசனம், சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தை எதையாகிலும் அநியாயமாக வாங்கிறது உண்டானால் 4 இனத்தையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அதை நான் சொல்கிறேன், ஒரு மனுஷனுடைய உத்தமத்தை நிமித்தம் குடும்பம் முழுவதும் ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். ஒரு நோவாவு நிமித்தம் அந்த குடும்பம் முழுவதையும் ஆண்டவர் அழிவுக்கு தப்பி வைக்கிறார்.
ஆகவே இந்த நாட்களிலாவது நாம் கற்றுக்கொள்ளுவோம். ஒருபோது நாம் மற்றவர்களை பழிக்க வேண்டாம். நாம் தப்பித்துக் கொள்ள வகை தேட வேண்டாம். ஆண்டவரே உதவி செய்யும். என்னுடைய அழைப்பு, நான் அழைக்கப்பட்டிருப்பதோ கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக நான் மறுரூபமாக வேண்டும். அந்த தாகத்தோடு எவ்வளவு கவளவாய் சிறு சிறு காரியங்களிலும் மனம் திரும்பிக் கொண்டே இருக்கிறோமோ, மனம் திரும்ப மனம் திரும்ப கிறிஸ்தவன் சாயலுக்கு ஒப்பாய் மறுரூபமாக அதன் நிமித்தம் குடும்பத்தில் பிரகாசத்தை காண முடியும். இருளில் இருந்த குடும்பம் தெய்வீக ஒரு பிரகாசத்தினால் தழைத்து ஓங்குவதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் அப்ரஹாமை பற்றி சொல்வதை பாருங்கள். அநேக தவறுகளை அப்ரஹாம் செய்திருந்தான். அவன் நமக்கு தெரியும், அது தேவனுக்கு சித்தமில்லாம் சித்தத்துக்கு புறம்பாக இஸ்மாயிலை உருவாக்கினவன். அவன் ஆகார் என்ன ஒரு பணிக்கார பெண்ணை தேவ சித்தம் இல்லாமல் கொண்டு அதன் நிமித்தம் என்னெல்லாம் நடந்தது அது எல்லாமே தெரியும். பாருங்கள், ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம். இப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் ஆண்டவர் அவனிடத்தில் கண்டபொழுதும் அவன் மீது தேவனுடைய நம்பிக்கையை பாருங்கள். இதுதான் முக்கியம். சரி, நாம் தேவனுடைய நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு இடத்தில் வேலை செய்கிறோம், அந்த அதிகாரியுடைய நம்பிக்கையை பெற்றுக்கொள்வதற்கு என்னவளவாய் பிரயாசப்படுகிறோம். ஆனால் சபையில் வருகிறோம், சபையில் உள்ள மூப்பர் நம்பிக்கை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வளவாய் பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய நம்பிக்கையை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வளவாய் நாம் பிரயாசப்படுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் தேவன் நம்மை கனம் பண்ணுவார். மட்டுமல்ல, தேவன் நம்மை முகமுகமாய் அறிந்து கொள்ளுவார். அதான் முக்கியம். பாருங்க, 18ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். நான் செய்ய போகிறதை அப்ரஹாமுக்கு மறைப்பேனோ? கர்த்தர் அப்ரஹாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். பார்த்தீர்களா, எவ்வளவோ தவறுகளை செய்தவன், தேவ சித்தம் இல்லாமல் அநேக பிள்ளைகளை உருவாக்கினவன். ஆனால் அவனிடத்தில் ஆண்டவர் கண்டதெல்லாம், ஒரு காலம் வரும், இவன் ஆழமாய் மனம் திரும்பி இவன் நான் கொடுக்கிற பிள்ளைகளுக்கோ இவன் நான் என் வார்த்தைகளை போதித்து என் நீதி அவர்களுக்கு எடுத்து சொல்லி தேவ பயத்தோடு வளர்ப்பான் என்று தேவனே அவன் மீது நம்பிக்கை வைக்கிறார். தேவன் அவன் மீது நம்பிக்கை வைத்த நிமித்தம் இஸ்மாயிலை உருவாக்கின அதே அப்ரஹாமுக்கு ஈசாக்கை கொடுக்கிறார், ஈசாவுக்கு யாக்கோபை கொடுக்கிறார், யாக்கோபுக்கு யோசேப்பை கொடுக்கிறார். அப்படி ஒரு தேவ பக்தி உள்ள சந்ததியை ஆண்டவரே உருவாக்குகிறார். கிறிஸ்து அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை நினைத்து பாருங்கள்.
மனுஷரல்ல, தேவன் நம் மீது நம்பிக்கை வைக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். கூட்டமாக சபைக்கு வருவதல்ல. ஒரு மனிதனுடைய நம்பிக்கை எப்பொழுது ஆண்டவருடைய இருதயத்தை அதிகமாகும் தெரியுமா? தனிப்பட்ட முறையில் ஒரு மனுஷனை சோதித்து பார்ப்பார். தனிப்பட்ட முறையில் அவனுடைய உத்தமத்தை சோதித்து பார்த்து அந்த சோதனை அவன் மேற்கொள்கிற வேளையில் அவன் தேவனுடைய நம்பிக்கையை பெறுகிறான். அந்த மனுஷனை விட்டு விலகுவதே இல்லை. அந்த மனுஷன் நிமித்தம் மகிமையான குடும்ப விதத்தில் ஆண்டவர் குடும்பத்தை கட்டுகிறார். அதே போல நாம் பார்க்கிறோம், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் பாருங்க. 26ஆம் அதிகாரம் அவனுடைய மகன் ஈசாக்கு, அவன் அங்கே ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்து கேராவுக்கு போனான். ஒரு பஞ்சத்து நிமித்தம் அவன் அங்கே 26ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்ரஹாமின் நாட்களில் உண்டான பஞ்சனத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்து கேராக்கிற்கு போகிறான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாய், பாருங்கள், தரிசனமாய், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய அப்ரஹாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். உனக்கல்ல, உன் அப்ரஹாம், உன் தந்தையாக அப்ரஹாமின் வாழ்க்கையை பார்த்தேன், அதன் நிமித்தம் நான் சொன்னதை செய்வேன். 4ஆம் வசனத்தை பாருங்க. ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமனங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல் பெருக பண்ணுவேன். பார்த்தீங்களா? தகப்பன் உண்மையாயிருந்தான். தகப்பன் அநேக தவறுகளை செய்திருந்தாலும் ஆழமாய் மனம் திரும்பி உத்தமத்தை தேடுகிறான். அதற்கு பிறகு அவன் உறுதியாக முடிவெடுக்கிறான். இனி எனக்கு கிடக்கும் பிள்ளைகளுக்கோ தேவனுடைய நீதியை நான் போதிக்க வேண்டும், அவரது வார்த்தைகளை போதிக்க வேண்டும், அதன்படி கீழ்ப்படி நடக்கும்படி நான் சதா நேரமும் முயற்சி பண்ண வேண்டும் என்ற இருதயத்தை, அந்த ஏக்கத்தை ஆண்டவர் அறிந்திருந்தார். கிறிஸ்து அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நடந்ததெல்லாம் போகட்டும். வருகிற நாட்களை இந்த வருடத்தை நாம் கணக்கெடுப்போம். ஒரு புது ஆண்டவருடைய நம்பிக்கை பெறுவதற்கு ஏதுவான ஒரு வாழ்க்கை நமக்கு தந்திருக்கிற பிள்ளைகளுக்கு, நாம் குடும்பத்தாருக்கு தேவனுடைய நீதியையும் வார்த்தையும் அவர்களுக்கு போதிக்கவும் எடுத்து சொல்லவும் மட்டுமல்ல, எவ்வளவுக்கு எவ்வளவாய் நாம் அதிகமாய் பிரயாசப்படுகிறோமோ அந்த குடும்பமோ தேவனால் முன்குறிக்கப்பட்டு தேவனால் அறிந்த ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும்.
ஏதோ நாம் இங்கே ஒரு குடும்பங்களை எல்லாம் ஐஸ்வர்யத்தை கணக்கு போடுவார்கள், அப்படி அல்ல. யோபு ஞாபகம் இருக்கா? யோபு பற்றி எப்படி சொல்லப்பட்டது? யோபு இந்த இடத்தில் இந்த கிராமத்தில் வாழ்ந்தொன்று தேவனே அவனை பற்றி அறிந்திருந்தார். யோபு 1ஆம் அதிகாரம், யோபு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உத்ஸ் என்னும் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும். பார்த்தீங்களா? உத்ஸ் என்னும் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாக்கு விலப்புக்கு விலகருமாயிருந்தான். மட்டுமல்ல, யோபுவை சாத்தானுக்கு அடையாளம் காட்டும் போது அவர் எப்படி அடையாளம் காட்ட ஞாபகம் இருக்கிறதா? நான் எதை ஏன் சொல்கிறேன் என்றால், நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை வைத்து, நமக்கு இருக்கிற உலக சம்பத்தை வைத்து நாம் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று கணக்கு போட வேண்டாம். இது தப்பான கணக்கு. அநேகர் சொல்வது அப்படித்தான். நான் சபையில் வந்தேன், எவ்வளவோ கஷ்டத்தில் வந்தேன், தேவனை ஆசீர்வதித்திருக்கிறார், நடக்க வேண்டிய அநேக காரியங்கள் நடந்தேறிவிட்டது. அப்படி அல்ல. யோபுவை சாத்தானுக்கு தேவன் அடையாளம் காட்டும் போது நடந்த காரியம் பாருங்க. யோபுடைய ஐஸ்வர்யத்தை பாருங்கள். 3ஆம் வசனம், அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்தது. திரளான பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்திய புத்திரர் எல்லாரிலும் பெரியவராயிருந்தான். ஓகே, சாத்தானுக்கு சவாலாக யோபுவை அடையாளம் காட்டும்போது என்ன சொன்னார்? சாத்தானே, என் தாசனா யோபுக்கு இருக்கிற 7000 ஆடுகளை பார்த்தாயா? 3000 ஒட்டகங்களை பார்த்தாயா? 500 ஏறு மாடுகளை பார்த்தாயா? அப்படி சொல்லவே இல்லை. திரளான பணிவிடை பார்த்து அப்படி சொல்லவே இல்லை. தேவன் என்ன சொன்னார்? இதுதான் முக்கியம். தேவன் பார்ப்பதெல்லாம் ஒரு மனுஷனுடைய உத்தமம், உள்ளான வாழ்க்கை. அதை வைத்துதான் தேவன் அடையாளம் காட்டுவார். பாருங்கள் 8வது வசனம், கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுனுமாகிய அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். தேவன் ஒரு மனுஷனை அடையாளம் காட்டுவதெல்லாம் மறந்து விடாதீர்கள். நம்முடைய சம்பத்தை வைத்தோ, நம்முடைய வருமானத்தை வைத்தோ, அல்லது நம்முடைய ஐஸ்வர்யத்தை வைத்தோ அல்ல, நம்முடைய உள்ளான வாழ்க்கை, கிறிஸ்தவன் சாயல், உண்மையும் உத்தமம், இதை வைத்துதான் தேவன் சாத்தானுக்கு நம்மை அநேக நேரத்தில் அடையாளம் காட்டுவார். அதன் நிமித்தம் சாத்தான் அநேக சூழ்நிலையில் அவன் வெட்கித்து தலை குனிகிறான். ஆகவே இந்த நாட்களிலாவது நாம் நம்முடைய ஐஸ்வர்யத்தினால் மேன்மை பாராட்ட வேண்டாம். மெய்யான ஐஸ்வர்யம் என்பதோ பரலோக பொக்கிஷம். நான் ஒரு காரியத்தை ஏன் சொன்னதை திரும்பவும் சொல்லுகிறேன். அநேகராகிய நாம் நிலங்களை வாங்குகிறோம், வீடுகளை வாங்குகிறோம், பிள்ளைகளுக்காக பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறோம்.
ஒரு காரியத்தை மறந்து விடாதீர்கள். நாம் கட்டுகிற வீடுகளும் சம்பத்துகளும் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கிறது. இந்த பொக்கிஷங்கள் பிள்ளைகளுக்காக சேர்க்கிறோம். ஆனால் தெய்வீக சாயலை, தேவனுக்கு கீழ்ப்படிதலை, தேவ வார்த்தையின் மீதுள்ள தாகத்தை பிள்ளைகளுக்குள் கொண்டு வருவதோ அது பிள்ளைகளுக்காக சேர்க்கப்படுகிற பொக்கிஷம் அல்ல, பிள்ளைகளுக்கு உள்ளே சேர்க்கப்படுகிற பொக்கிஷம். இந்த நாட்களிலாவது நாம் மனம் திரும்புவோம். ஒரே ஒரு வாழ்க்கை, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்குள் பொக்கிஷத்தை சேர்ப்பதற்காக எனக்கு ஒரு உண்மையும் உத்தமமான வாழ்க்கை வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. பாவத்தை விட்டு விலகி ஓடுற வாழ்க்கை, பாவத்தை நீர் பார்க்க விதமாய் பார்க்கிற வாழ்க்கை, பாவம் என்னை மேற்கொள்ளாதவாறு நான் பாவத்தை மேற்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. என் மனைவி பிள்ளைகள் என்னை பார்க்க வேண்டும், என் புருஷனும் பிள்ளைகளையும் பார்க்க வேண்டும். பாவத்தை எதிர்த்து நான் எவ்வளவாய் போராடுகிறேன், பாவத்தை நான் அருவருக்கிறேன், வெறுக்கிறேன் என்பதை நம் பிள்ளைகள் பார்க்கட்டும். எவ்வளவுக்கு எவ்வளவாய் பார்ப்பார்களோ மெய்யாக ஒரு நாள் அந்த பிள்ளைகளிடம் நீங்கள் கிறிஸ்துவின் சாயலை காண்பீர்கள். ஆமென்.